ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் முதல் முதலாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்பு ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்றத டிரைவர்ஸ் அண்ட் கண்டக்டர்ஸ் உணர்ந்தாலே எந்த ஒரு விபத்தையும் தவிர்த்திட முடியும் ஃபர்ஸ்ட் பேசிக்கா யூனிஃபார்ம் போட்டு வண்டி ஓட்டுறீங்களா எல்லாருமே யூனிஃபார்ம் போட்டு வண்டி ஓட்டுறீங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை அடுத்து ட்ரங்க் அண்ட் ட்ரைவ் மேக்ஸிமம் டிரைவர்ஸ் என்ன பண்றீங்க அப்படின்னா நைட்டு நம்ம ட்ரிங்க் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில வண்டி ஓட்டினா நம்மளால நிதானமா ஓட்ட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க நைட் ட்ரிங்க் பண்ணிட்டு காலையில நம்ம டிடி கேசஸ் போடும் போது மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்கோ ஃபோர் ஓ கிளாக்கோ நீங்க வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா நிதானமாக ஓட்ட முடியாது நிறைய கேசஸ் டிராபிக் ஆர்எஸ்ஐ இருக்கட்டும் டிராபிக் ஆர்எஸ் நிறைய பண்றாங்க டிடி கேசஸ் நீங்க நைட் அங்க பன்னெண்டு மணிக்கு அங்கேயே பஸ்ல நீங்க முன்னாடி பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில வண்டி எடுக்கிறீங்க இதனால நிறைய இழப்புகளை வந்து நம்ம தொலைக்காட்சிகள்ல செய்திகள்ல பார்த்திருக்கோம் என்ன அப்படின்னா பஸ் கீழே இருக்க கீழே இருக்கிற ஆளே தெரியாம வண்டி எடுத்து பின்னாடி எடுத்து இப்ப டெத்தான சம்பவங்கள்லாம் இருக்கு முதன் முதலாக ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டிய முக்கியத்துவம் டிரைவர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப இருக்கு வண்டி வந்து மது போதையில ஓட்டாதீங்க ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல ஓட்டாதீங்க எவ்வளவுதான் கேசஸ் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணாலும் நீங்க மது போதையில ஓட்டாம நீங்க நான் ஓட்டுவேன் அப்படின்னு நீங்க சபதம் எடுத்தால் மட்டுமே நிச்சயமா அதை வந்து நீங்கள் எல்லாத்தையும் ஒற்றுமே களைய முடியும் இது முதல் இது அடுத்த பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிலிருந்து ஒரு கணவனோ இல்லை ஒரு குழந்தையோ கிளம்பும் போது வீடு வந்து சேருவோம் அப்படின்ற ஒரு ஆசையோட தான் அந்த அந்த நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஒரு மனைவியிடம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு ஆஃபீஸ் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புன கணவர் ஈவினிங் திரும்பல அப்படின்னா அது எவ்வளோ பெரிய சங்கடமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க உங்கள் குடும்பத்திற்கும் அது பொருந்தும் காலையில வண்டி எடுக்குறீங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஏதோ தவிர்க்க முடியாது டெத் ஆயிட்டோம் அப்படின்னா அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க உங்களுடைய குழந்தை வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க உங்களுடைய மனைவி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க நீங்க பொறுப்புணர்வோடு இருந்தாலே நிச்சயமா பேசிக் ஆக்சிடென்ட்ஸ் வந்து தவிர்க்க முடியும் செல்ஃபா செல்ஃபா நீங்க போயிட்டு செல்ஃபா போய் உழுகிறது ஆக்சிடென்ட் கிரியேட் பண்றது கடலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இப்போ நான் ஃபேட்டல் ஆக்சிடென்ட் சொல்லக்கூடிய மரணம் ஏற்படுத்தக்கூடிய விபத்துகள் வந்து நிறைய அதிகமாயிடுச்சு அதே மாதிரி நிறைய ஆயிடுச்சு அதுக்கு மேஜர்ஸ் எங்க இருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா டிரைவர்ஸ் கவனக்குறைவு மட்டுமே நீங்க பிரைவேட் பஸ்ல இதையும் நான் ரொம்ப தாழ்ந்து கேட்டுக்கிறேன் என்ன அப்படின்னா இந்த ஸ்லாட் போடுறதுல நாங்க அஞ்சு நிமிஷத்துல வந்து நாங்க அதை போய் கவர் பண்ணணும் இந்த டைமை வந்து நாங்க ஓட்டும் போதுதான் கவர் பண்றோம் அப்படின்னா பின்னாடி உட்கார்ந்து இருக்க மக்கள் யாரும் முட்டால் கிடையாது உங்களை நம்பி டிரைவர் எங்களை நல்லபடியாக கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்ப்பார் அப்படின்னு உங்களை நம்பி பின்னாடி தைரியமா உட்கார்ந்துட்டு வராங்க அவங்களுக்கு நம்ம ஒரு அசூரன்ஸ் கொடுக்கணும் வண்டி எடுக்கும் போது ஸ்டார்ட் பண்ணும் போதே நீங்க நமக்கு பின்னாடி ஒரு அறுபது பேர் ஐம்பது பேர் உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பொறுப்புணர்வு வந்துடும் ஆனா அதெல்லாம் யோசிக்கிறது இல்ல செல்போன் வச்சுட்டே வண்டி ஓட்டுறது செல்போன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறது காதில ஒரு சைடு வச்சுட்டு வண்டி ஓட்டுறது ப்ராப்பர் பேசிக் இதே வந்து நீங்க ஃபாலோ பண்றது இல்ல வண்டியில முன்னாடி எல்லாரையும் வச்சுட்டு பயணம் பண்றது நாம் பொறுப்புன ரோடு இருந்தால் நிச்சயமாக வரக்கூடிய ஆக்சிடென்ட்ஸை முற்றிலும் தவிர்க்கலாம் எல்லா எல்லா ஆக்சிடென்ட்ஸையும் தவிர்க்க முடியாது ஆனால் பே நம்மளால நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட்ஸை டிரைவர்ஸ்னால மிஸ்டேக்ஸ் நடக்கக்கூடிய ஆக்சிடென்ஸை நிச்சயமாக தவிர்க்க முடியும்